Manikandan சென்னையில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து இன்று தமிழ் சினிமாவில் ஒரு நடிகராக தனக்கென்று ஒரு தனி அங்கீகாரத்தை பிடித்திருக்கிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியில் ஒரு காமெடியனாக, மிமிக்ரி ஆர்டிஸ்டாக அறிமுகமாகி பின் நாட்களில் ரேடியோ ஜாக்கியாக பணியாற்றியவர் டப்பிங் ஆர்டிஸ்ட், எழுத்தாளர், இயக்குனர், நடிகர் என பன்முக திறமைகளை கொண்டு இன்று தமிழ் சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு எழுத்தாளராக பீசா டூ, விக்ரம் வேதா, விசுவாசம், தம்பி, சில நேரங்களில் சில மனிதர்கள் போன்ற திரைப்படங்களில் வசனகர்த்தாவாக பணியாற்றியவர் பல விருதுகளை வென்ற நரை எழுதும் சுயசரிதை என்னும் டெலிபிலிம் மூலியமாக ஒரு இயக்குநராகவும் தமிழ் சினிமாவில் அவதாரம் எடுத்தார். ஒரு குணச்சித்திர நடிகராக இந்தியா பாகிஸ்தான், காலா, ஜெய்பீம் போன்ற திரைப்படங்களில் தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி பின் நாட்களில் ஒரு கதாநாயகனாக குட் நைட் லவ்வர், குடும்பஸ்தன் போன்ற திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் இன்று தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத கதாநாயகன் எனும் அந்தஸ்தை பெற்றிருக்கிறார். சமீபத்தில் இவர் அளித்திருந்த பேட்டியில் வெற்றியை அடைய வேண்டும் என்றால் திறமை இருந்தால் போதும், யாருடைய பின்புலமும் தேவையில்லை என தன்னம்பிக்கையோடு குறிப்பிட்டிருக்கிறார்.